வண்ணத்து சின்னப்பர் கோவில் அருகே முகமுடி கொள்ளையர்கள் மாமன்ற பெண் உறுப்பினர்கள் கைப்பையை பறித்துக் கொண்டு தப்பி ஓட்டம். வியாழக்கிழமை இரவு 8:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாநகராட்சியின் மதிமுக மாமன்ற உறுப்பினராக காயத்ரியும் திமுக மாமன்ற உறுப்பினராக சுபாசினியும் இருந்து வருகின்றனர். இவர்கள் திண்டுக்கல் அருகே உள்ள சின்னாலப்பட்டிக்கு வேலை நிமித்தமாக சென்றுவிட்டு வெள்ளோடு வழியாக வண்ணத்து சின்னப்பர் கோவில் அருகே வந்தபோது முகத்தில் கர்ச்சிப் கட்டிக்கொண்டு இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்து வந்த இரண்டு மர்ம நபர்கள் கவுன்சிலர்களின் இருசக்கர வாகனத்தை மறித்து அவர்கள் கையில் வைத்திருந்த ஹேண்ட்பேக்கை பிடுங்கிக் கொண்டு தப்பி ஓடினர். திருடர்களை பிடிக்க விரட்டிச் சென்றும் பிடிக்க முடியாததால் திண்டுக்கல் தாலுகா காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதுகுறித்து தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் தற்போது மதிமுக திமுக கவுன்சிலர்களின் கைப்பையை பிடுங்கி தப்பி ஓடும் முகமுடி கொள்ளையர்களின் சிசிடிவி காட்சி வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தனியே பட்டப்பகலில் இரண்டு பெண்கள் வெளியே நடமாட முடியாத அவல நிலை அரங்கேறி வருகிறது. அதிலும் ஒரு சமூக பொறுப்பில் இருக்கக்கூடிய இரண்டு ஆளும் கட்சி பெண்களை குறிவைத்து முகமுடி கொள்ளையர்கள் கொள்ளையடித்து செல்லக்கூடிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது என பொதுமக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். மேலும் இது குறித்து மாமன்ற உறுப்பினர் காயத்ரி கூறுகையில்,
திண்டுக்கல் மாநகராட்சி வேடப்பட்டி 48வது வார்டு கவுன்சிலராக நான் இருக்கேன். இன்றைக்கி வந்து காந்தி கிராமத்துக்கு ஒரு வேலையாக நானும் என்னோடய தோழியும் போயிட்டு வந்துட்டு இருக்கப்ப வனத்து சின்னப்பர் கோயிலுக்கிட்ட என்னோடய வண்டியை மறித்து ரெண்டு பேர் முகமூடி போட்டு யாருன்னு அடையாளம் தெரியாத நபர்கள் வந்து ரெண்டு பேர் என் பேக்கை பிடுங்கிட்டாங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா என்னோடய செல்ஃபோனு, கவுன்சிலர் ஆதார் கார்டு, என்னோடய ஆதார் கார்டு, முக்கியமான ஆவணங்கள் எல்லாமே பேக்கில் இருந்தது. இதனால பார்த்தீங்கன்னா தாலுகா ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அவங்க உடனடியாக அதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்கிறேன்னு இருக்காங்க.
விரட்டிட்டு போனீங்களா அவங்க?
நானும் எவ்வளவோ விரட்டி பின்னாடி அவங்க பின்னாடியே போன முயற்சி பண்ணேன். அவங்கள என்னால் பிடிக்க முடியலை. நான் வந்து ஒரு மாமன்ற உறுப்பினராக இருக்கேன். எனக்கே இப்படி ஒரு பிரச்சனை இருக்கப்போ இப்போ பொதுமக்களுக்கெல்லாம் எவ்வளோ இருக்கும். ஒவ்வொரு பெண்களும் முன்னாடி இருந்து இந்த மாதிரி பிரச்சனை இனிமேல் நடக்கக்கூடாதுன்னு எல்லாரும் என்ன மாதிரி வெளியில் வந்து எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.